நான் இன்னைக்கு தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்து காலையில் காய்கறி வாங்க வந்திருக்கேன். இந்த காய்கறி ஒவ்வொரு காய்கறி வரும் ஒவ்வொரு காய்கறியும் வந்து விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த கா அது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கிலோ இரநூறுவா இருக்குது, அவரைக்காய் வந்து இரநூறுவா இருக்குது, முருங்கைக்காய், பீன்ஸு எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. இதனால் வந்து எங்களை மாதிரி ஒரு அடித்தட்டு மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த விலைவாசி உயர்வை வந்து அரசு வந்து கட்டுப்படுத்தி அஹ், அடித்தட்டு மக்களுக்கு வந்து உதவி புரியும்னு சொல்லி நாங்கள் வந்து அரசை கேட்டுக்கிறோங்க.
இப்போ தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட்லேருந்து பேசுகிறோம். மலர் எடுங்க கரெக்ட்.
சொல்லுங்க.
தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட்டு இந்த வாரம் ஃபுல்லாக மழைனால எல்லாம் விலைவாசி அதிகம்தான். பீன்ஸு, அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே விலை கூட தான் மழைனால. ஒரு வாரம் அடுத்த வாரம் எல்லாம் விலை குறையும்னு நினைக்கும், பார்ப்போம் என்னன்னு.
எவ்வளவு இருக்குது?
எல்லாம் பீன்ஸு நூற்றி இருபது ரூபா, அவரைக்காய் இரநூறுவா, கத்திரிக்காய் இரநூறுவா, எல்லாமே விலைவாசி அதிகம்தான் அந்த வாரம் ஃபுல்லாக மழைனால.
உன் பேரு?
என் பேர் ராஜேஷ்.